வணக்கம் லோகநாதன் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சரி. நல்லா இருக்கேன். இன்னைக்கு மக்களுக்காக சில கேள்வி கேட்கலான்னு நினைக்கிறேன்.
கேளுங்க, எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
சரி. ஆன்மானா என்ன? ஆன்மா பற்றி நிறையா பேசி வச்சுருக்காங்க.
என்ன மாதிரி பேசுகிறாங்க?
என்ன மாதிரின்னு எப்படி விளக்குறது?
ஏன்னா ஏற்கனவே இது வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அது சார்ந்த மக்கள் அல்லது ஜோதிடத்துறையில் உள்ளவங்க கேட்டிருப்பாங்கன்னா அப்படி இல்லை, ஒரு வேற ஆட்கள் அந்த மாதிரி தான் கேட்டிருப்பாங்க.
ஆ.
அதனால் சொல்கிறேன் எப்படி கேட்டாங்கன்ட்டு.
ஆ.
அவங்களுக்கு சொன்னால் புரியுமா என்னங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது ஒரு காரணமாக தான்.
உங்கள் பக்கம் எங்களுக்கு சொன்னால் என்ன, எங்களுக்கு புரிகிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் எளிமையாக சொல்லுங்களேன்.
அதை சொல்கிறேன். என்னுடைய முகநூல்லேயே நான் இது விஷயமா ஒரு பதிவு போட்டிருக்கேன். அது எப்போ அப்படின்றது எனக்கு ஞாபகம் இல்லை. என்ன அப்படின்னா, அதுவுமே ஒருத்தர் கேள்வியாக தான் கேட்டிருந்தார், ஆன்மானா என்ன அப்படின்ட்டு. அதுக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு விளக்கமாக நான் சொன்னது, ஆன்மாங்கிறது இருக்கும் சக்தி அல்லது இருக்கும் ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கலாம். உயிர் என்பது இயங்கும் சக்தி அல்லது இயங்கும் ஆற்றல் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை உங்களுக்கு புரியுதா என்னங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்தான். இருந்தால்
சொல்லுங்கள், அப்படியே கேட்டே போகிறோம்.
அதை எளிமைப்படுத்த முயற்சி பண்ணுறேன். ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு அலைவரிசை உள்ளவங்களுக்கு எளிதாக தெரிந்து கொள்ள முடியும். இருந்தாலும் எளியவர்களும் தெரிந்து கொள்ள
இன்னொரு கேள்விங்க சார். ஆன்மான்றது நம்ம உயிரோடு இருக்குமா போது இருக்குமா, இல்லை இல்லாமல் போனாலும் இருக்குமா என்ன?
அதுக்கு தான் நான் சொன்ன அந்த இதை நீங்கள் சரியாக கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, இருக்கும் சக்தின்னு சொன்னோம் இல்லைங்களா, அப்படின்னா அது எப்பவுமே இருந்து கொண்டிருப்பது.
சொல்லுங்கள் சார். ஆ. ஓ.
இயற்கையும் கூட வச்சுக்கோங்க, அல்லது இயற்கையோடு இணைந்த ஒன்று அப்படின்னு வச்சுக்கோங்க இல்லையா. பஞ்சபூதங்களில் சொல்லுவாங்க ஆகாயம் என்று, அந்த ஒரு அமைப்பு அல்லது தன்மை அப்படின்னு கூட வச்சுக்கோங்க. இது இருக்கும் சக்தி. இந்த பூமி தோன்றி எத்தனை ஆண்டுகாலம் எப்படி இருந்ததோ, அல்லது அது முதல் இந்த பூமி அழியும் காலம் வரை கூட வச்சுக்கோங்களேன், அது வரைக்கும் இந்த சக்தி இருக்கும் அல்லது இந்த ஆற்றல் இருக்கும். அது ஆன்மா.
சொல்லுங்கள் சார்.
அதுபோல் இருக்கும் சக்தின்னு சொன்னோம் இல்லையா, அந்த இருக்கும் சக்தி என்பதுதான் உயிரினங்களுடைய இயங்கும் ஆற்றலாக இருக்கக்கூடிய உயிர் தன்மை என்று சொல்லலாம். இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்னென்னா, இந்த பூமியில் தோன்றிய உயிரினங்களுக்கு இருக்கும் சக்தியாக ஆன்மா இருக்கிறது. அந்த உயிர்கள் இயங்குவதற்கு இயங்கும் சக்தியாகவும் அது செயல்படுகிறது.
ஆன்மான்றதுக்கு ஆண் பெண் அதெல்லாம் உண்டா சார்?
<laughs> என்ன, நான் மறுபடியும் அதே தான் சொல்கிறது, ஒரு பெரிய விஷயமான இதை கேட்குறீங்க. அந்த ஆணா பெண்ணா அப்படின்பது உருவ வேற்றுமை அல்லது உயிர் தோற்றம் என்பதற்காக உயிரினங்களின் படைப்பு. ஆன்மாவிற்கு அது இருக்குமா என்றால் இருப்பதற்கு தேவையில்லை என்பது சொல்லுவேன். எனவே ஆன்மா என்பது ஒன்று, அது மட்டுமே, அதுக்கு ஆண் பெண் என்ற பேதம் இல்லை. இதை எப்படி நீங்கள் நிர்ணயம் செய்கிறீங்க அப்படின்ட்டு நாங்கள் நண்பர்கள் பேசுகிறப்போ நிறைய இது பேசுவோம். அதுக்கு நான் உதாரணமாக ஒன்று சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நம்ம மனிதர்கள் தோன்றுவதற்கு முன்னாலேயே டினோசர்கள் தோன்றியிருந்தது அப்படின்றத அதனுடைய எலும்புக்கூடுகளை வைத்து உயிரினம் இருந்தது என்று கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. அது ஒரு விஷயம் என்னென்னா, அந்த எலும்புக்கூடுகளை வச்சு இது மாமிச பட்சினி டினோசர்கள், இது தாவர பட்சினி டினோசர்கள் என்று சொல்லியிருந்தாங்க. அது நமக்கு என்ன தெரியுது, அல்லது அதை எப்படி சொல்லியிருப்பாங்க? ஏன்னா டினோசர் இந்த காலத்தில் நம்ம இல்லவே இல்லை. அதை எப்படி நம்ம உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, அந்த டினோசர்களுடைய எலும்புகளில் கிடைத்த கூரான பற்கள், அதை வச்சு கூரான பற்கள் என்பது உயிரினத்துக்கு தேவை உணவு தான், அதுக்கு உதவுதான் பல்.
ஆமாம்.
அந்த கூரான பற்களை வைத்து கிழிப்பதற்காக வேண்டியது கூரான பற்கள் என்பதால் அது மாமிச பட்சினி என்றும், தட்டையான பற்கள் கொண்ட டினோசர்கள் தாவர பட்சினி என்றும் நிர்ணயம் செஞ்சாங்க. அது மாதிரி நாம் இந்த ஆன்மா அப்படிங்கிறது சொல்கிறோம் இல்லையா, இருக்கும் ஆற்றல் என்பது அனைத்துவிற்கும் பொதுவானது என்று வரும்பொழுது அதில் ஆண் பெண் பேதம் என்பது இல்லை என்பதை நாம் இவ்வாறு புரிந்து கொள்ள முடியும். நான் சொல்ல வந்த விஷயம் சரியாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், ஏன்னா உதாரணத்தோட என்பதால்.
சிறப்பு சிறப்பு. புரிஞ்சிருச்சுங்க சார். 8ஆம் அதிபதி கோயிலுக்கு போகிறது அந்த மாதிரி சில விஷயங்கள் பற்றி ஒரு ஃபேஸ்புக் பதிவு பார்த்தேன். நீங்கள் கொஞ்சம் அதை பற்றி விளக்க முடியுமா?
எட்டாம் அதிபதி கோவிலுக்கு போகிறதுன்னா கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்களேன், என்ன மாதிரின்ட்டு.
அவர் என்னமோ ஒரு நபர் போட்டிருந்தார், 8ஆம் அதிபதியோட கோயிலுக்கு போகணும், இவங்கெல்லாம் போகலாம், இவங்க போகக்கூடாது, அந்த மாதிரி ஏதோ தகவல். எனக்கு சரியாக புரியலைங்க சார்.
ஓ, சரி. அதை நீங்கள் சொன்ன வச்சு நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, லக்ன ஒருத்தருடைய ஜாதகத்தில் 12 பாவங்கள் இருக்கும். அந்த லக்ன பாவத்துக்கு 8ஆம் பாவம் என்பது அந்த ஜாதகருக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அப்போது அந்த ஒவ்வொரு 12 பாவகம் என்பது ஒவ்வொரு அந்த ராசியும் கூட வச்சுக்கலாம். 12 ராசிக்கும் உரிய அதிபதிகள் தெய்வங்கள் இருக்கின்றன. அந்த 8ஆம் இடம் என்று வரும்போது அதற்கும் ஒரு அதிபதி தெய்வம் இருக்கும். அந்த கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு அவர் சொல்லியிருப்பார் என்று நீங்கள் சொல்கிறத வச்சு நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஓ, அப்படிங்களா?
அவர் அப்படி சொல்லியிருந்தார்னா அது அவருடைய கருத்து என்று வைத்துக் கொள்ளலாம்.
ஓ.
ஏன்னா அவர் சொல்ல வந்த விஷயம் சரி, 8 என்பது பிரச்சனை தரும், ஆனால் நீ கோயிலுக்கு போகாதீங்க.
ம்.
ஆனால் நமது கோவில்கள் நிர்ணயிக்கப்பட்டிருப்பது ஆகம விதிகளின்படி அது நேர்மறை ஆற்றலை தருவதற்காகவே தோற்றுவிக்கப்பட்டவை எனும்பொழுது 8ஆம் இடம் என்றாலே அது வந்து எதிர்மறைன்னு வைத்துக்கோங்க.
ம்.
ஆமாம்.
எதிர்மறையாக இருந்தாலும் அதிலும் நேர்மறை இருக்கும் என்பது.
ஓ! புதுசு.
என்ன நேர்மறை என்றால், 8ஆம் இடம்னா நம்ம பிரச்சனை நினைக்கிறோம். ஆனால் 8ஆம் இடத்துல தான் ஆயுள் இருக்குது. அப்போது நமக்கான ஆயுள் ஒரு உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் பாதிக்கப்பட்டு அல்லது தெரியாத விஷயங்களை மனக்கவலை இது போன்ற பிரச்சனையான விஷயங்களுக்குனா அதுக்கான தீர்வு என்பதும் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொல்லவடைகள் தொலைச்ச இடத்துல தானே தேடணும் என்பது போல்.
என்னது? இன்னொரு தடவை சொல்லுங்கள் சார்.
அது ஒரு விஷயம் வந்து தொலைச்ச இடத்துல தானே தேட முடியும்.
அப்படின்னா?
அதாவது ஒரு பொருளையோ அல்லது நம்ம ஏதோ ஒரு தொலைத்து விட்டோம் அப்படின்னா
ஆ ஆ தொலைத்த இடத்துல. ஆ சரிங்க சார், சரிங்க சார்.
அந்த தொலைத்த காணாம படத்தெலாம் தேட முடியும் என்பது போல் பிரச்சனையாக இருக்குதுன்னா அப்போ அந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு போனால் தானே அதுக்கான விடிவு கிடைக்கும் கூட வச்சுக்கோமே.
ஆ ஆ ஆ ஆ Super super sir.
அப்படிங்கும்போது 8ஆம் இடத்துக்கான கோவில்களுக்கு செல்வதால் நமக்கு அந்த 8இல் உள்ள நேர்மறையான விஷயங்கள் கிடைக்கும் என்பதால் போவது தவறில்லை.
ஒவ்வொரு தனி மனிதரும் அவருக்கு 8க்குரிய கோயில் எது என்பதை எப்படி கண்டுபிடிப்பது?
உதாரணமாக ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கிறார்.
ம்.
அவருக்கு 8 என்பது விருச்சிகமாக வரும்.
ஓ!
மேஷ லக்னக்காரங்களாம் யோகக்காரங்க. ஏன்னா லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்றா, அதாவது 8ஆம் இடத்து அதிபதியும் ஒன்றா வருவாங்க.
ம் ம்.
அப்போ விருச்சிகத்துக்குரியவர் செவ்வாய், செவ்வாய்க்குரியது முருகன், முருகன் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்பது.
சிறப்பு.
அதே போல் இப்போ ரிஷபம் என்று வைத்துக்கொண்டால் அதற்கு 8ஆம் இடமாக தனுசு வரும்.
ம்.
அந்த தனுசுவுக்கு உரியது குரு, குரு பகவானுக்குரியது பெருமாளும் சரி தட்சிணாமூர்த்தியும் சரி.
ஓ!
பெருமாள் உறையும் கோவில்கள் அங்கே போகிறதும், தட்சிணாமூர்த்திக்குரிய இந்த ஆலங்குடி சொல்ல இல்லைங்களா, இங்கே மதுரை பக்கத்தில் குருவித்துறை, இது ஒன்று பல இடங்களுக்கு போகிறதும் கூடாதுன்றது இல்லை, போகலாம் என்பது சரி.
இதில் ஒரு குழப்பம் இருக்குங்க சார். ராசிக்கு 8ஆ லக்னத்துக்கு 8ஆ அதையும் சொல்லிடுங்க.
<laughs> பொதுவாக அந்த 8ன்னு சொன்னாலே லக்னத்துக்கு தான் பார்க்க வேண்டும்.
சரிங்க சார்.
ராசி என்பது அனைத்தையும் உள்ளடக்கியது. அது வந்து சந்திரனை பொறுத்து, அந்த சந்திரனுக்கு உட்பட்டு செயல்படும் மனிதர்கள் சந்திரன் வந்து புத்திக்காரகன் என்றும் சொல்வார்கள். தனக்கு ஏற்படக்கூடிய வேலை சம்பந்தமாகவோ படிப்பு சம்பந்தமாகவோ குடும்பம் சம்பந்த பிரச்சனைகளை அவர்களால் சரி பண்ணி கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு சந்திரன் மூலமாக கிடைக்கும் என்பதால் தான் பொதுவான சந்திரனுடைய அமைப்பை வச்சு பொது பலன்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதற்கு 8 என்பது தனியாக தேவையில்லை. ஆனால் லக்னத்திற்கு 8 என்பது லக்னத்திற்குரிய அந்த வேலையை செய்வதற்காகவே உண்டு. அதனால் லக்னத்திற்கு 8 என்பது தான் பார்க்க வேண்டும்.
ரொம்ப நன்றிங்க சார்.